என்ன வேணாலும் நடந்துட்டு போதியா, முதல்ல அந்த நிறுவனத்தை மூட சொல்லி உத்தரவு போடு சொன்னவர் யார் தெரியுமா? நமது காமராஜர் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் போர் நடந்தது. துரதிருஷ்டவசமாக அந்த போரில் நாம் தோல்வியை தழுவ நேர்ந்தது. அப்போதைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த தோல்வியால் மிகவும் மனமுடைந்து காணப்பட்டார். அந்த சமயம் நமது தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர் நமது காமராஜர் ஐயா. காமராஜர் நேருவிடம் கேட்டார், ஏன் எதனால நாம் தோல்வி அடைய நேர்ந்தது என்று கேட்டார். அப்பொழுது நேரு சொன்னார், நமக்கு இருக்கக்கூடிய இராணுவ ஆயுதங்கள் எதுவும் அவ்வளவு வலிமையானதாக இல்லை. நாம் நவீன இராணுவ ஆயுதங்கள் எல்லாம் வாங்கி நம்முடைய இராணுவத்தை வலிமைப்படுத்தினால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்று நேரு சொன்னார். அப்படின்னா முதல்ல அதை பண்ணுங்க, தேசத்தோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்னு. உடனே இந்த இராணுவ ஆயுதங்களை எல்லாம் வாங்கி இராணுவத்தை வலிமைப்படுத்த வேண்டியதானே என்று கேட்கிறார் காமராஜர். நேரு சொல்கிறார், நான் அமெரிக்காவிலிருந்து நவீன ஆயுதங்கள் எல்லாம் வாங்கிவிட்டோம், ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் என்றார். என்ன சிக்கல் என்கிறார் காமராஜர். அந்த இராணுவ ஆயுதங்கள் அனைத்தையும் இந்தியாவிற்கு கொண்ட கொண்டு வர வேண்டுமென்றால் அங்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வங்கி நமக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டால்தான் நமக்கு அந்த ஆயுதங்களை அனுப்பி வைப்போம் என்று அமெரிக்கக்காரர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் நாம் இந்தியாவை நம்பி அங்கு இருக்கக்கூடிய எந்த வங்கியும் உறுதியளிக்க தயாராக இல்லை. அதான் என்ன பண்ணுன்னு தெரியல என்று மிகவும் கவலையோடு நேரு காமராஜரிடம் சொன்னார். காமராஜர் தன்னுடைய ஆட்சியில் பத்துக்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியவர். அப்பொழுதே ஏகப்பட்ட நீர்மின் நிலையங்கள், மதிய உணவு திட்டம் போன்ற நிறைய வித்தியாசமான ஐடியாக்களை புகுத்தியவர் அல்லவா நமது ஐயா காமராஜர். அவருக்கு ஐடியாவிற்கு பஞ்சம்? காமராஜர் வழக்கம் போலவே சிறிது வித்தியாசமாக யோசித்தார். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நேரு, அமெரிக்கா வங்கியில் கிளை ஏதாவது இந்தியாவில் இருக்குதா என்று கேட்டார் காமராஜர். இருக்கு, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் கிளை இந்தியாவில் இருக்கு என்கிறார் நேரு. உடனே காமராஜர் ஐயா, இங்கு இருக்கக்கூடிய அந்த அமெரிக்க வங்கியை முதல்ல மூட உத்தரவு போடு என்றார் காமராஜர். நேரு பதறி போய், என்னது, அமெரிக்க நிறுவனத்தை நாம் மூட வேண்டுமா? அப்படி செய்தால் உலக அளவில் பிரச்சனை வந்துவிடும் என்று பயந்தார் நேரு. உடனே காமராஜர், என்ன வேணாலும் நடந்துட்டு போதியா, முதல்ல அந்த நிறுவனத்தை மூட சொல்லி உத்தரவு போடு என்கிறார் காமராஜர். காமராஜர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்று நேருவும் அந்த அமெரிக்க நிறுவனத்தை அழைத்து, நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணாத காரணத்தினால் சீக்கிரம் உங்கள் வங்கியை மூடிவிட்டு உங்கள் நாட்டுக்கு நடையை கட்டுங்கள் என்றாராம். உடனே அந்த வங்கியில் மேலாளர் பதறி போய் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு விஷயத்தை கூறி அந்த அமெரிக்க அதிகாரிகள் உடனே பதறிப்போய் இந்தியாவிற்கு சூரிட்டி கையெழுத்து போட்டு அடுத்த பதினைந்தாவது நாள் அந்த நவீன ஆயுதங்கள் இந்தியாவிற்கு வந்து இறங்கின. இதுதாங்க காமராஜர் ஐயாவின் மாற்றி யோசிக்கும் திறன்.
அவனுடைய கடையை இங்கு மூடினால் அவன் வழிக்கு வருவான் என்ற அந்த மாற்றி யோசிக்கும் திறன்தான் நம் தேசத்தின் பாதுகாப்பையே நிர்ணயம் செய்திருக்கிறது. நீங்களும் காமராஜர் ஐயாவை போல கொஞ்சம் வித்தியாசமாக யோசியுங்கள். முதலில் உங்களையும் பிற்பாடு இந்த நாட்டையும் பலப்படுத்துங்கள்.